அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், எங்கள் இதயத்தில் உள்ள அனைத்து ஆணவங்களையும் அகற்றி நாங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் உன்னை எப்போதும் நினைவில் கொள்ள பணிவாக இருக்க எங்களுக்கு கற்றுக்கொடு ரஹ்மானே. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, மூன்று நாட்களில் துவா கபூலாகும் மூன்று திக்ருகள். தொடர்ந்து மூன்று நாட்கள் நிய்யத் வைத்து ஒவ்வொன்றையும் நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இந்த திக்ர் ஓத ஆரம்பித்தால் நம்முடைய பிரச்சனைகள் எளிதாக அல்லாஹ் நீக்குவான். ஒவ்வொரு நாளும் இரவு தூங்குவதற்கு முன் இந்த மூன்று திக்ருகளையும் ஒவ்வொன்றும் நூறு முறை ஓதணும். ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் துவா செய்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த மூன்று நாட்கள் முடிப்பதற்குள் கண்கூடாக உணர முடியும். நம்முடைய அனைத்து தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான், கஷ்டங்களையும் லேசாக்கி தருவான். முதல் திக்ர் ஹஸ்பன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். ரெண்டாவது திக்ர் அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஷிரிகு பி ஷையா. மூன்றாவது திக்ர் லா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லா. இந்த மூன்று திக்ர்களையும் நூறு நூறு முறை ஓதணும். இன்ஷா அல்லாஹ் முழு ஈமானுடன் என் ரப்பு எனக்கு கொடுப்பான் மன உறுதியுடன் துவா செய்யுங்கள். இஷா தொழுது தொழுதுவிட்டு நம் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு தூங்குவதற்கு முன் ஒழு செய்து இந்த மூன்று திக்ருகளையும் ஓதி அப்படியே தூங்கிடணும். இதே மாதிரி தொடர்ந்து மூன்று நாட்கள் செய்யணும். மன மகிழ்ச்சி ஏற்படும், கஷ்டம் தூரமாகும், நிம்மதி ஏற்படும், பண உதவி கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துன்பத்தினால் தன்னுடைய கன்னத்தில் அறைந்து கொள்பவனும் ஆடையை கிழித்துக் கொள்பவனும் அறியாமை காலத்து சொற்களை பயன்படுத்துபவனும் நம்மை சார்ந்தவன் அல்ல என அப்துல்லா ரசிலஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அறிவிப்பவர் இப்னு மஸ்ஊத் ரசிலஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.